ராமியே தாலாட்டும். என்னடா இது, கீழே இவ்ளோ பெரிய பால் இருக்கு. உம், இதை எடுத்துட்டு வீட்டுல போய் விளையாடலாம்.
ஏன் மோனிகா, என்னத்த தூக்கிட்டு வர?
அம்மா, இது ஒரு பெரிய பால். இது நான் வெளியே நடந்து போயிட்டு இருக்கும் போது எனக்கு கீழே கிடைச்சதுமா. சரி விளையாடலாமேன்னு வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துட்டேன்.
மோனிகா, அது ஏதோ பயங்கரமான காட்டு மிருகத்தோட முட்டமா, தூக்கி போடுமா.
ஆஹா, நான் இதை தூக்கி போட மாட்டேன். நான் இதை வச்சு விளையாட போறேன். அம்மா, இந்த பால் கீழே விழுந்து உடைஞ்சிருச்சுமா.
ஐயோ மோனிகா, இது டைனோசர்மா, டைனோசர். முதல்ல இங்க இருந்து ஓடு, இல்லைன்னா இது நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடுறோம்.
என்னாச்சு மேடம், ஏன் மோனிகாவை ஓட சொல்றீங்க?
தம்பி, வீட்டுக்குள்ள பாருங்க தம்பி, டைனோசர். எங்களை காப்பாத்துங்க தம்பி, காப்பாத்துங்க.
என்னது டைனோசரா? நம்ம ஏரியாவிலையா?
வா டைனோசர், நம்ம வெளியே போய் விளையாடலாம்.
மோனிகா, போவாதம்மா போவாத, அந்த டைனோசர் உன்னை சாப்பிட்டுரும். ஐயோ போயிட்டாலே.
குட்டி டைனோசர், தோ இதுதான் பார்க்கு. Hey hi Sarala.
ஏய் மோனிகா, இது என்ன இது? உனக்கு எப்படி கிடைச்சது?
ஏய், இது ஒரு டைனோசர் குட்டி. எனக்கு இது ஒரு முட்டையில இருந்து கிடைச்சது.
சரி சரி, அதையும் கூட்டு வா, நம்ம எல்லாம் ஜாலியா விளையாடலாம். நம்ம எல்லாம் சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாடலாமா? ஏய் டைனோசர் குட்டி, நீ எங்களை கண்டுபிடி, நாங்க எல்லாம் ஒளிஞ்சுக்கிறோம். வா வா வா.
ம்.
மோனிகா, மோனிகா, ஐயோ மோனிகா காணுமே, அந்த டைனோசர் சாப்பிட்டுச்சா?
ஆன்ட்டி அங்க பாருங்க, உங்க குண்டு பொண்ணு மோனிகா ஒளிஞ்சுன்னு இருக்கா. அவளையாவது டைனோசர் சாப்பிடுறதாவது.
ஏ மோனிகா, இங்க என்ன பண்ற, வெளியே வா.
ஏ சரளா, ஐசக்கு, நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் வீட்டுக்கு போங்க, இல்லைன்னா டைனோசர் உங்களை சாப்பிட்டுரும்.
ஆஹா, நான் வீட்டுக்கு போக மாட்டேன்பா. எனக்கு டைனோசர் கூட விளையாடுறது ரொம்ப ஜாலியா இருக்கு.
டைனோசர் கூட விளையாடுறது உனக்கு ஜாலியா இருக்குதா? நீ அந்த மோனிகா கூட சேர்ந்து பைத்தியம் ஆயிட்ட.
ஏ குட்டி டைனோசர், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆமா பெரிய டைனோசர், வா, நீயும் என் கூட விளையாடுறியா?
நான் ஒன்னும் மனுஷங்களோட விளையாட மாட்டேன். நான் மனுஷங்களை எல்லாரையும் சாப்பிடுவேன்.
ஆமா ஆமா டைனோசர், முதல்ல மோனிகாவை கூட்டிட்டு போய் சாப்பிடு. அவ கூட சேர்ந்து என் பொண்ணு கெட்டு போறா.
சின்ன பொண்ணை சாப்பிட்டு எனக்கு என்ன வயிறா பத்த போகுது? உன்ன மாதிரி வாட்டம் சாட்டமான ஆளை சாப்பிட்டாதான் என் பசி தீரும். வா என் கூட.
என்னது உன் கூட வர்றதா? ஆஹா, நான் வரமாட்டேன்.
ஆமா, இவர் பெரிய ஆளு டைனோசர், இவரை கூட்டிட்டு போ. என் பொண்ணை பத்தி குறை சொல்ல வந்துட்டாரு.
ஐயோ ஆன்ட்டி, இப்படி எல்லாம் சொல்லாதீங்க, என்னை காப்பாத்துங்க. நான் அந்த டைனோசர் கூட போக மாட்டேன். என்னை காப்பாத்துங்க ஆன்ட்டி, என்னை காப்பாத்துங்க.